இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாத்துக்கும் பிடித்த ஒரு ஸ்நாக்ஸ் அப்பளம் எப்படி செய்ய போகிறாங்கன்னா பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பளத்துக்கு தேவையான மூலப்பொருளை போட்டாங்க.
Wow!
அதில் வந்து ஒரு ஆயில் ஊற்றுறாங்க. ஆயில் எதுக்கு ஊற்றுறாங்கன்னு தெரியல, பட் ஏதோ ஆயிலை தண்ணியாக ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் மிளகா பொடி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, என்னடா கலவை கலந்த மாதிரி கலக்கிறீங்களாப்பா, கலகலன்னு கலக்கிறாங்க. கலந்ததுக்கப்புறம் ஒரு கலர் வருது பாருங்கள், தக தகன்னு மஞ்சள் கலரில் மின்னுச்சு. அந்த அக்கா எடுத்துகிட்டு போய் கொட்டுது. கேமராமேனை பார்த்துட்டே போங்க அக்கா, நான் சொல்கிறப்ப தான் கொட்டுறேன். போங்க போங்க போங்க. இப்போ என்னை பார்க்குறீங்க, நான் கொட்ட சொல்கிறப்ப கொட்டுறேன். ஓகேங்களா? பார்க்குறீங்களா? ஆ, இப்போ கரெக்டாக கொட்டுங்க. கொட்டிட்டீங்களா? ஆ, அவ்வளோதான், இறங்கி போங்க வீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷினுக்குள்ளே இருக்குது. மிஷினுக்குள்ளே இருந்து அப்படியே பொடி பொடியாக பொடி பொடியாக நசுக்கி ஒரு ஹீட்ரு பாக்ஸ் வழியாக வெளியே வருதுன்னு சொன்னாங்க. இந்தா வந்துருச்சுங்க. ஏதோ பைப் லைன் வர்ற மாதிரி வருது. அது என்னன்னு பார்த்தோம்னா கடைசியில் நம்ம அப்பளம் தாங்க இப்படி பைப் லைன் வர்ற மாதிரி வருது. அதுலேருந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி நேராக போட்டு ஒயர் மாதிரி போகுது. போயிட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு மிஷினுக்கு போகுது. மிஷினில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அவங்க கட் பண்ணி வச்சுருக்க அளவுக்கு நேராக கட் பண்ணுதுங்க. அடாடா, என்ன ஒரு அருமையாக கட் பண்ணுது. அடாடாடா, கட்ட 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 கட்டன்னு கட் பண்ணுது. இப்போ அளவு கரெக்டாக தாங்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வேணும் போல் அதுக்கு ஏற்ற மாதிரி அதிலே வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா மணல் சலிக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அதில் ஏற்கனவே மிளகா பொடி இதெல்லாம் கொட்டி வச்சுருக்குறாங்க. அந்த கலவையில் நல்லா கலந்து கலந்ததுக்கப்புறம் நமக்கு வெளியே வருது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக கண்குள்ளே கச்சா பச்சை உப்பு சக்க சக்க சச்சே வேவேன்னு இருக்குது. எல்லாம் மிளகா பொடி தாங்க. இந்த வேலையில் இவங்களுக்கு தாங்க ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நேரம் ஒரு அப்பளம் சாப்பிட்டாவே நமக்கு எவ்வளோ காரமாக இருக்குன்னு தெரியும். ஆனால் இவங்க பாருங்கள், அந்த மிளகா பொடியில் தான் கை வச்சு அள்ளுறாங்க. ஆனால் கை எவ்வளோ தான் எரியுதுன்னு தெரில. என்ன பண்ணுறது, நம்ம பிறந்துட்டோம், வாழணும்ல, அதுக்கு ஒரு வேலையை செஞ்சு தானே ஆகணும். அதனால தாங்க செய்கிறாங்க. ஆனால் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணி வந்து வைக்கிறாங்க. காற்று போகாமல் வைக்கணும், இல்லைன்னா நவுத்து போயிடும். அது எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா கெட்டியாக கவர் பண்ணுறேன். அடுத்து நம்ம தாய் கிழவி ஒன்று வருதுங்க. அதை நான் சொன்னேன், வேறு மூட்டையை எடுத்துகிட்டு போய் எனக்கு வீடியோ போடுமா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, புதுசாக இருக்குது, நான் இதவே எடுத்துகிட்டு போய் வீடியோ போடுறேன், நீங்கள் யாருனே தெரியாத மாதிரி வாங்க, நீங்கள் நான் யாருனே தெரியாத மாதிரி வேலை செய்கிறேன்ச்சு. இந்த நம்ம தாய் கிழவி வரும் பாருங்க. இப்போ வந்துட்டியாம்மா? ஆ, போ போ போ. நான் உன்னைய பார்க்க மாட்டேன், நீ என்னைய பார்க்க மாட்டேன். நீ எப்பயும் போல் வேலை செய்கிற மாதிரியே செய் பார்ப்போம், சரியா? சீக்கிரம் தான் அவரேம்மா, எவ்வளோ நேரம்? ஆ, அவுத்துட்டியா? இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா அந்த கவர் எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உள்ளே போடாமல் சட்டு புட்டுன்னு வேகமாக வேகமாக உள்ளே போடுவேன். நான் கேமரா எடுப்பேனாமா, நீ வந்து போட்டுகிட்டே இருப்பேன். பார்த்தீங்கன்னா பேக் பண்ணுறதுக்கு நம்ம தாய் கிழவி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ராசஸ் என்னென்னா, எத்தனை எத்தனை வைக்கிறேன்னு கேட்டேன். அதெல்லாம் சொல்ல முடியாது, வந்தோமா வீடியோ எடுத்த போனோமான்னு இருடா அப்படின்னு சொல்லிச்சு. சரி போன முன்னாடி ஃபுல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு அக்காட்ட போகுது. அந்த அக்கா என்ன பண்ணுச்சுன்னா, ஏர் போகாமல் இருக்கிறதுக்கு சீல் வைக்கிது. வேறு ஒன்றும் இல்லைங்க, சீல் வச்சுட்டு சீல் வைக்காம தூக்கி போடாதம்மா, ஓனர்கிட்ட சொல்லிடுவேன், அப்பளம் உடஞ்சி போயிருன்னு சொன்னேன். நீ என்னடா சொல்கிறது, அவனே வீடியோ பார்த்துட்டு கேட்பாளா, நான் அப்போ பேசிக்கிறேன். நான் சரிக்கா பேசிங்கக்கா, நான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேங்க்கான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.